இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோடு வளர்பிறை அஷ்டமி வருகிறது. மிக மிக விசேஷம். இந்த அஷ்டமி திதிகளில் நாம் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செய்யணும். தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வெண்பூசணிக்காய் தீபம் ஏற்றி நாம் பைரவரை வழிபாடு செய்வோம். அதே மாதிரி வளர்பிறை அஷ்டமியில் சொர்ண ஆகர்ஷண பைரவரை நம்ம வழிபாடு செய்யணும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க வேண்டும், கடன்கள் தீர வேண்டும் அப்படின்னு தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்வோம். வளர்பிறை அஷ்டமியில் குடும்பம் முன்னேறணும், செல்வச் செழிப்பு ஏற்படணும் அப்படின்னு சொர்ண ஆகர்ஷண பைரவரை நம்ம வழிபாடு செய்யணும். பொதுவாகவே பைரவர் எட்டு பைரவராக, அதாவது அஷ்ட பைரவராக நம்மளுக்கு அவதரித்தார். அதில் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வளர்பிறை அஷ்டமி திதியில் நம்ம வழிபாடு செய்யணும். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி வளர்பிறை அஷ்டமி திதிகளில் வழிபாடு செய்யுங்க. பொன்னும் பொருளும்.